கன்னிராசி நண்பர்களுக்கு நிறைய பேர் கார்டெலாம் அடிச்சிருப்பாங்க, ஆல்ரெடி பிரிண்டிங் கொடுத்துருப்பாங்க. அதாவது பத்திரங்கள் முடிகிற பிரச்சனைகள்லாம் முடிஞ்சிருக்கும், பத்திரிகையெல்லாம் அடிச்சிருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகக்கூடிய டைம் இப்போ.
ஆ. ம்.
ஏழாம் இடத்துல சனியுடைய தன்மை, லேட் மேரேஜ் பல பேருக்கு நடக்கும். இப்போ முப்பத்தி ஆறு வயசு முடிஞ்சு சார் அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போ கல்யாணம் பண்ணீங்க, ஒரு ரெண்டு வருஷத்தில் குழந்தை பெற்றுருவீங்க.
ஆ.
நிறைய பேருக்கு டவுட் என்ன, நாற்பது வயசுலாம் எங்கே சார் போய் கல்யாணம் பண்ணி என்ன சார், நான் வந்து எங்கள் எனக்கு வந்து நாலு அக்கா அக்கா சார், அத்தனை பேர் கல்யாணம் பண்ணி கொடுத்து நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல உள்ளங்கள், நல்ல ஆத்மாக்கள் அத்தனை பேருக்கும் தங்கமான பொண்ணு கிடைப்பாங்க.
ம். கல்யாணம் பண்ணி. அடடா!
அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு டைம் வந்து சூப்பராக இருக்குது.
ம்.
தொழில் ஆரம்பிக்கணும்னா தாராளமாக ஆரம்பிப்பீங்க.
ம்.
ஒய்ஃபோட ஹெல்த்து, மனைவியோட ஹெல்த்து, கணவனோட ஹெல்த்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். இந்த மூணு மட்டும்தான் கன்னிக்கு பிரச்சனை. சனி பார்வை கன்னியின் மேலே இருக்கிறது. அதனால் உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே மின்னல் வேகத்தில் நடக்கும்.
ம்.
வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, அதே மாதிரி பூர்வீக இடம் இருந்ததுன்னா அந்த இடத்த கொடுத்துட்டு புதுசாக வாங்கிக்கலாம். இப்போ மாமனார் சொத்தெல்லாம் வர கொடுப்பார் கன்னிராசிக்கு. அதனால் அதெல்லாம் நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும்.
அதுக்காகவே கல்யாணம் பண்ணிப்பாங்க.
Bad idea.
ஆ.
ஆனால் அதுவும் நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும்னு சொல்லலாம்.
இருக்கு.
அது ஒரு அதிர்ஷ்டம். ரெண்டாவது, உங்கள் லைஃப்பில் ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் வாங்க அப்படின்னு கேட்டுப்பாங்க. அப்படி சொல்லும்போது நீங்கள் எதை ஞாபகம் வச்சுக்கணும்னா, கிட்னி இருக்கு வா, உன் கிட்னி இருக்கு வா அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். எது பண்ணாலும் நீங்கள் நீங்கள் மட்டும் தனியாக பண்ணணும். லாஸ்ட்டில் நம்ம வடிவேல் மாதிரி ஒரு கிட்னியை தள்ளிடுவாங்க, அதை மட்டும் பார்த்துங்க.
ஆ.
எதுவாக இருந்தாலும் உங்கள் ஒய்ஃப் பேரில் பண்ணுங்கள். உங்கள் பார்ட்னர் தான் ஒரிஜினல் பார்ட்னர். அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு வேலையில் அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போகிறோம்.
ஆ. ம்.
K B G Trips, think holidays, think K B G Trips. For bookings and inquiries, WhatsApp nine six two nine nine one one eight eight nine.